அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை துலாம் ராசியில் இருந்தவர் விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒவ்வொரு ராசியினுடைய சாதக பாதக பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அன்புள்ள கடக ராசி அன்பர்களே வணக்கம். கடக ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை அவர் நான்காம் இடத்திலிருந்து நன்மைகளை செய்தவர் ஐந்தாம் இடத்துக்கு வருவதும் அதுவும் நன்மைதான். ஏற்கனவே தங்களுடைய ராசியில் குரு வக்கரமடைந்து இருக்கிறார், ஜென்ம குருவாக இருக்கிறார். இரண்டில் கேது, ஐந்தில் சூரியன் செவ்வாய், அவற்றுடன் சுக்கிரனும் இணைகிறார். சனி பகவான் தங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார், எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ஆக கடகராசி அன்பர்கள் ஐந்தாம் இடத்திற்கு சுக்கிர பகவான் செல்வதால் கலைத்துறை அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும், வருமானம் உயரும், வீடு கட்ட நினைப்பவர்களுக்கு லோன் கிடைக்கும், கடன் வசதி உண்டாகும். சிலர் பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்கலாம், அழகான வீடு கட்டலாம். வீடு வாங்குவதற்கான லோன் வசதி தங்களுக்கு கிடைக்கும். பழைய வாகனம் அடிக்கடி தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தது தங்களுக்கு, அடிக்கடி ரிப்பேர் ஆகி தற்சமயம் மாற்றலாம், புது வாகனம் வாங்கலாம். அடுத்து கலைத்துறை அன்பர்கள் ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் பெருகும், அபரிமிதமான வருமானம் பெருகும். சிலர் கலைத்துறை சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், அயல் நாடுகளுக்கு சென்று வரலாம். பியூட்டி பார்லர் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் பெருகும். பெண்கள் நவீனகரமான பொருட்களை சாதனங்களை வாங்கலாம். பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வர். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் பெருகும், நல்ல வருமானம் அதிகரிக்கும், நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும்.
திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு படத்திற்கு தேவையான பொருள் உதவி கிடைக்கும், கடன் கிடைக்கும். பைனான்சியர்கள் அனைவரும் தேடி வந்து தங்களுக்கு உதவி செய்வர். இந்த நேரத்தில் தாங்கள் எடுக்கும் படங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்னத்திரை அன்பர்களுக்கு நல்ல புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு நகைகள் ஆடைகள் சேர்வதால் மனதில் சந்தோஷம் கொள்வர். கலஸ்தரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருக்கதால் இதுவரை தடையான தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் நன்றாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். ஆக கலைத்துறை அன்பர்களுக்கு நன்மை, அரசியல் துறை அன்பர்களுக்கும் நன்மைகள் உண்டாகும். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஒருவேளை பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டுமே சற்று பாதிப்பு. கோவிலுக்கு சென்றால் பெரு மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சிவன் கோவிலில் நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.